Hello students, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான்காம் வகுப்பில் பெருக்கல்ல நேப்பியர் முறை அப்படிங்கிற முறையில் எப்படி பெருக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ மாணவ கண்மணிகளே, எப்படி கணக்கு செய்யணுங்கிறத நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லுவேன். நீங்கள் கவனமாக கேட்டு அதன்படி செய்யணும். இப்போ இரண்டு இலக்க எண்களை இரண்டு இலக்க எண்களால் பெருக்குதல். இரண்டு இலக்கம் அப்படின்னா ரெண்டு நம்பர் வந்திருக்கணும். அதாவது ஒன்றுகளும் இருக்கணும், பத்துகளும் இருக்கணும். இப்போ இங்கேயும் 49ல் 9 வந்து ஒன்றுகள், 4 வந்து பத்துகள். இப்போ முதல்ல வந்து 4ஐயும் 2ஐயும் பெருக்கணும். 4ஐயும் 2ஐயும் பெருக்கிறதுக்கு ரெண்டாவது பாடு சொல்லலாம் அல்லது நாலாவது பாடு சொல்லலாம். ஒரு நாள் 4, ஈர் நாலு 8. 8 அப்படின்னு சொல்லும்போது ஒன்றுகள் மட்டும்தான் வந்திருக்கு, பத்துகள் வரல. அதனால் பத்துகளில் வந்து 0 போட்டுறணும், இங்கே ஒன்றுகள் வந்து 8 போட்டுறணும். அடுத்து 4 5 20, 20 அப்படின்னு சொல்லும்போது இங்கே 2, இங்கே 0. அடுத்து 9ஆல் பெருக்கணும். 9 2 18, 1 8, 9 5 45, 4 5. இவ்வளோதான் குட்டீஸ். அந்தந்த கட்டத்தில் அந்தந்த நம்பரை பெருக்கி அப்படியே போட்டுறணும். அடுத்த ஸ்டெப் என்னென்னா, ஒவ்வொரு கட்டத்துலையும் அததுக்கு நேராக உள்ளதெல்லாம் கூட்டி போடணும். இப்போ இந்த கட்டத்துக்கு நேராக என்ன வந்திருக்கு அப்படின்னா 8 மட்டும்தான் இருக்குது. அப்போ 8 மட்டும் போட்டுறணும். அடுத்த கட்டத்தில் என்னென்ன வந்திருக்குன்னா 8 1 5, இது மூணையும் கூட்டணும். 8 1 9, 9 5 14, 14 அப்படியே போட்டுறா கூடாது. 8 1 9, 9 5 14க்கு 4, மிச்சம் 1. அந்த 1 வந்து இங்கே சேர்க்கணும். 0ஓட 0 கூட்டினா 0, 0ஓட 4 கூட்டினா 4, 4 1 5. அதுக்கடுத்து என்ன கட்டத்தில் இருக்குது? 2 மட்டும்தான் இருக்குது. 2 அப்படியே போட்டுறணும். இப்போ இதெல்லாம் அப்படியே எடுத்து எழுதணும். எழுதுனோம்னா எவ்வளோ வருது? 2548. 52 49ஆல் பெருக்குனா என்ன விடை வருது? 2548. அவ்வளோதான், சிம்பிள். இப்போ இங்கே எடுத்து எழுதணும். 52 பெருக்கல் 49 is equal to 2548. Okay குட்டீஸ், புரிஞ்சிருச்சா? அடுத்த கணக்கு போகலாமா? அடுத்த கணக்கு வந்து நம்ம புக்கில் வந்து நாலாம் கணக்குன்னு இருக்குது. அதை வந்து 65 பெருக்கல் 37, 65 பெருக்கல் 37. இப்போ இதில் வந்து அதே போல் தான் மூணாம் வாய்ப்பாடு சொல்லணும். மூணாம் வாய்ப்பாடை 5 முறை சொல்லணும். மூவஞ்ச 15, மூவஞ்ச 15ன்னு சொல்லும்போது இங்கே 1 போடணும், இங்கே 5 போடணும். அதுக்கடுத்து 6 3 18, 7 5 35. இதுக்கு நீங்கள் வாய்ப்பாடு தெரிஞ்சிருக்கணுங்க குட்டீஸ், அப்போ தான் மட மட மடன்னு போட முடியும். அடுத்து 7 6 42. அவ்வளோதான், சிம்பிள். இதை போட்டாச்சுன்னா அடுத்து என்ன செய்யணும்னு சொன்னேன், அடுத்த ஸ்டெப்பு எல்லாத்தையும் அந்தந்த கட்டத்துக்கு நேராக உள்ளதை கூட்டணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ இந்த கட்டத்தில் உள்ளதை கூட்டினா 5, அடுத்த கட்டத்தில் உள்ளதை கூட்டினா 5 3 8, 8 2 10க்கு சைஃபர், மிச்சம் 1. அடுத்து 1 1 2, 2 8 10, 10 4 14க்கு 4, மிச்சம் 1, 1 1 2. அவ்வளோதான். அதாவது இந்த இங்கே இருக்கிறது 5, இங்கே கூட்டினா 10க்கு சைஃபர், மிச்சம் 1, 1 1 2, 2 8 10, 10 4 14க்கு 4, மிச்சம் 1, அடுத்து 1 1 2. அவ்வளோதான். இதனுடைய ஆன்சர் 2405. இப்போ 65 பெருக்கல் கீழே எடுத்து எழுதணும். என்ன எழுதணும்? 65 பெருக்கல் 37 is equal to 2405. Super. இவ்வளவுதான், சிம்பிள். நீங்கள் வாய்ப்பாடை நல்லா தரவா வச்சுக்கணும். அடுத்து நம்ம புக்கில் வந்து ஆறாம் கணக்கு 37 பெருக்கல் 29, 37 பெருக்கல் 29, ஈரேழ 14, ஈரேழ 14, அப்போ 1 4. அதுக்கடுத்து மூவி 2 6. நீங்கள் வாட்டில் மறந்துட்டு 6 மேலே போட்டுறக்கூடாது. இங்கே 6னா அப்படின்னா இங்கே வந்து 10களை 1 இல்லை, ஒன்றுகளை மட்டும் 6ன்னு போடணும். அடுத்து 9 7 63, 97 எவ்வளவு? 63, 6 3. அடுத்து 9 3 27, 2 7. இப்போ அந்தந்த கட்டத்துக்கு நேரம் உள்ளதை கூட்டணும். அடுத்த ஸ்டெப்பு இங்கே 3, இங்கே 6 4 10, 10 7 17க்கு 7, மிச்சம் 1, 1 1 2, 2 6 8, 8 2 10க்கு சைஃபர், மிச்சம் 1. 1ஓட பூஜ்ஜியத்தை கூட்டினா 1 தான்.
எந்த ஒரு நம்பரையும் பூஜ்ஜியத்தோடு கூட்டணும்போது அதே நம்பர் தான் வரும். அதை தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். சில பேர் நீங்கள் என்ன செஞ்சுருவீங்க, ஒன்றோட 0 வச்சுட்டா 10ன்னு போட்டுறக்கூடாது. 10ன்னு போட்டால் கணக்கு தப்பாயிரும். இப்போ அடுத்து இதெல்லாம் சேர்க்கணும். 1073 37 பெருக்கல் 29 is equal to 1073. Super, இவ்வளோதான். நீங்கள் ஈஸியாக செஞ்சுருவீங்களா? நம்ம புக்கில் ஈரிலக்க எண்களை ஈரிலக்க எண்களாக பெருக்கிறதுல 3 கணக்கு கொடுத்துருக்காங்க. பயிற்சி கணக்கு 2.1 அந்த 3 கணக்கும் செஞ்சாச்சு. நம்ம அடுத்து வந்து 3 இலக்க எண்களை ஓர் இலக்க எண்களால் பெருக்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து அந்த கணக்கை செய்யலாம். ஓகேயா? இது வரைக்கும் இது புரிஞ்சிருச்சா? இதை திரும்ப திரும்ப நீங்கள் நம்ம வீடியோவை திரும்ப திரும்ப போட்டு எப்படி செஞ்சுருக்கோம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படிங்கிறத நீங்கள் போட்டு கேட்டிங்கன்னா புரிஞ்சிடும். நீங்கள் வந்து தரவாயிடலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணுங்கப்பா. அப்போ தான் எனக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சிச்சா புரியலையா, எப்படி புரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.